மிக சில புத்திசாலிகள் மட்டும் நல்லதையும் செய்வார்கள், சுதந்திரமாகவும் வாழ்வார்கள். அவர்களின் மூன்று எளிமையான ரகசியங்களை இந்த காணொளியில் பார்க்க போகின்றோம். ஒன்று, நல்லதை நினைப்பார்கள், நல்லதை செய்வார்கள். நீங்க நல்லதை நினைத்து நல்லதை செய்யும் போது உங்க மனம் ஸ்ட்ராங் ஆகும், உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் குறையும். இப்படி பாசிட்டிவ் சைக்காலஜியில சொல்லப்படுகிறது. உலகமே தவறாயிருக்கு, தவறானவர்கள் அதிகாரத்தில் இருக்கின்றார்கள், குடும்பஸ்தர்கள், நண்பர்கள், இவர்கள் எல்லாரும் தவறானவர்களாக இருக்கிறார்கள். சரி, அதற்கு என்ன இப்ப? இவற்றை எல்லாம் உங்களால் கண்ட்ரோலில் வைத்திருக்க இயலாது நண்பர்களே. உங்களால் உங்களை மட்டும் கண்ட்ரோலில் வைத்திருக்க முடியும். பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை வெளியே தேடாதீர்கள், உங்களுக்குள் தேடுங்கள். சைக்காலஜி ப்ரொஃபசர் பண்டூரா கூறுகிறார், நாங்கள் நல்லதை செய்யும் போது மற்றவர்கள் அதை பார்த்து பழகுவார்கள், முக்கியமாக சிறுவர்கள் அதை பார்த்து நன்றாக பழகுவார்கள் என அவர் கூறுகிறார். நீங்கள் தொடர்ந்து நல்லதை செய்யும் போது தவறு செய்பவர்கள் உங்களை பார்த்து பயப்படுவார்கள். ஹியூமன் கைண்ட் என்ற ஒரு புத்தகத்தில் ருட்கர் பேர்க்மன் ஒரு சம்பவத்தை பற்றி எழுதுகிறார். ஒரு விமானம் கீழே விழப்போகின்றது. அந்த நேரத்தில் அந்த பிளைட்ல இருக்க மனிதர்கள் என்ன செய்வார்கள், அவர்கள் என்ன செய்வார்கள் என்பதை இரண்டு சம்பவங்களாக பிரிக்கின்றார். சம்பவம் ஒன்றில் அந்த விமானத்தில் இருக்கும் மனிதர்கள் பதட்டப்படுவார்கள், சுயநலவாதிகளாக இருப்பார்கள், எப்படியாவது தன்னுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று நினைப்பார்கள். சம்பவம் இரண்டு, ஒருத்தருக்கொருவர் உதவி செய்வார்கள், பெரியவர்கள் சிறுவர்களுக்கு உதவி செய்வார்கள். இப்படி நல்ல விஷயம் நடக்கும். தொண்ணூற்றி ஏழு வீதமான நபர்கள் சம்பவம் ஒன்றுதான் நடக்கும் என்று கூறுகிறார்கள். அதாவது மனிதர்கள் சுயநலவாதிகளாக இருப்பார்கள், தங்களுடைய உயிரை மட்டும் நினைப்பார்கள் என்று. ஆனால் உண்மை அது இல்லை என்று அவர் எழுதுகிறார். இந்த உலகத்தில் நடந்த எத்தனையோ பெரிய சம்பவங்களில் அந்த இரண்டாவது சம்பவம் தான் நடந்திருக்கு என்று கூறுகின்றார். அதாவது மனிதர்கள் ஒருத்தருக்கொருவர் உதவி செய்திருக்கின்றார்கள். இதில் முக்கியமாக அந்த டைட்டானிக் கப்பல் தண்ணிக்குள் மூழ்கும் போது அந்த படத்தில் காட்டுவது போல அந்த கப்பலில் இருந்த மனிதர்கள் பெரிதாக பதட்டப்படவில்லை என்றுதான் கூறுகின்றார். சோ நல்லதை நினைத்திருக்கிறார்கள், நல்லதை செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து நல்லதை மட்டுமே செய்து கொண்டே இருங்கள். என்னை நம்புங்கள், நீங்கள் நல்லதை செய்யும் போது உங்களுக்கு நல்லது நடக்கும். இரண்டாவது, உங்களது வாழ்க்கையை சுதந்திரமாக வாழுங்கள். குடும்பத்தை பார்க்க வேண்டும், எனக்கென்று ஒன்றுமே இல்லை, இவ்வளவுதான் என்னுடைய வாழ்க்கை, இப்படியெல்லாம் நெகட்டிவா உங்களை பற்றி பேசாதீர்கள். உங்களை பற்றி நீங்கள் நெகட்டிவா கதைத்தால் நீங்கள் ஒரு நெகட்டிவான மனிதராகவே மாறிவிடுவீர்கள். உங்களுக்கு பிடித்ததை செய்வதற்கு உங்களுக்கு சுதந்திரம் தேவை. புத்திசாலி மனிதர்கள் தங்களுக்கு பிடித்ததை செய்வதற்கு அவர்கள் நேரங்களை ஒதுக்குவார்கள். அவர்களுக்கு நன்றாக தெரியும், இந்த காலகட்டம் ஒரு ஃபாஸ்டான காலகட்டம், ஓடிக்கொண்டே இருக்கின்றோம், என்னத்துக்கு ஓடுகின்றோம் என்று தெரியாமலே ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். சோ நான் சுதந்திரமாக வாழ வேண்டும், எனக்கென்று நேரத்தை நான் ஒதுக்க வேண்டும் என்று நன்றாக புரிந்து வைத்திருப்பார்கள். மற்றவர்களின் பார்வைக்காக உங்களது வாழ்க்கையை வாழாதீர்கள். உங்களது குடும்பஸ்தர்கள், நண்பர்கள், இவர்கள் எல்லாரும் நல்ல மனிதர்கள் தான். ஆனால் இவர்கள் தங்களை அறியாமலேயே உங்களுடைய சுதந்திரத்தை பறித்து விடுவார்கள். உங்களுக்கு உங்கள் குடும்பம் முக்கியம்தான், ஆனால் நீங்கள் அவர்களுக்கு வேலைக்காரர் அல்ல. எவருக்கும் நீங்கள் வேலைக்காரர் அல்ல. உங்களுடைய மனதில் இருக்கும் பெரிய பாரத்தை தூக்கி வையுங்கள் நண்பர்களே. நீங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டுமென்றால் சில கேள்விகளை நீங்கள் உங்களையே பார்த்து கேட்க வேண்டும். நான் சந்தோஷமாக இருக்கின்றேனா? எனக்கு பிடித்ததை நான் செய்கின்றேனா? நீங்கள் திட்ட தெளிவாக இல்லை என்று கூறுகிறீர்களா? நீங்கள் இல்லை என்றும் சொல்லி பழக வேண்டும். அப்படி சொல்லி பழகாவிட்டால் உங்கள் மேல் எல்லா வேலைகளையும் தந்துவிட்டு போய்விடுவார்கள். இந்த கேள்விகள் மூலம் உங்களது வாழ்க்கையை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடித்ததை உங்களால் செய்ய முடியவில்லை, உங்களுக்கு நேரம் இல்லை என்றால் அதற்கு நீங்கள் என்ன செய்யலாம் என்று தீர்வுகளை தேடுங்கள். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை சுதந்திரமாக வாழ வேண்டும் என்றால் வெளியே இருந்து வரும் விஷயங்களை உங்களுக்குள் வாங்கிக் கொள்ளாதீர்கள். ஒரு ஜோதிடர் உங்களுடைய வாழ்க்கையை பற்றி நெகட்டிவாக எதுவும் சொல்லுகின்றார் என்றால் அதை உங்களுக்குள் வாங்காதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையை சுதந்திரமாக நீங்கள் வாழ வேண்டும் என்றால் அது உங்களால் மட்டும்தான் முடியும். வெளியே இருந்து அறிவுபூர்வமான விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் அறிவியலை நீங்கள் நம்பலாம். மற்ற மனிதர்களுக்கு தொல்லை கொடுக்காமல் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை உங்க விருப்பம் போல சுதந்திரமாக வாழ்வதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கின்றது. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சுதந்திரமாக வாழ்ந்தால் மற்ற மனிதர்களோடு சந்தோஷமாக பழகுவீர்கள். பெரும்பாலுமான நேரங்களில் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். மூன்றாவது ரகசியம், உங்களை நீங்கள் உருவாக்குங்கள். நீங்கள் ஒரு புத்தகம். உங்களை நீங்கள் உருவாக்குவதற்கு பயோ சைக்கோ சோஷியல் என்ற ஒரு மாடலை பார்க்க போகின்றோம். அந்த மாடலை பார்ப்பதற்கு முதல் முக்கியமான விஷயம், உங்களுக்கு என்ன வரும் என்ன வராது, எந்தெந்த விஷயங்களில் உங்களுக்கு திறமைகள் இருக்கின்றது, இப்படி நீங்கள் உங்களை அறிந்து கொள்ள வேண்டும். உளவியல் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள், எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை அறிந்து வைத்திருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களை நீங்கள் கண்ட்ரோலில் வைத்திருப்பீர்கள். சரியான நேரங்களில் சரியான முடிவுகளை எடுப்பீர்கள். உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காது. நல்ல நல்ல மனிதர்கள், உறவுகள் உங்களை சுத்தி இருப்பார்கள். நண்பர்களே, நீங்கள் ஒரு பெரிய ஹீரோ ஹீரோயின் ஆக தேவையில்லை. உங்களுக்கென்று ஒரு அடையாளம் தேவை. அடுத்த முறை நீங்கள் ஒரு இடத்திற்கு போகும்போது உங்களுடைய அடையாளம் மற்ற மனிதர்களுக்கு புரியும். நான் என்றால் இப்படித்தான். மற்ற மனிதர்கள் உங்களை கேலி பண்ணக்கூடாது, உங்களை நம்ப வேண்டும் என்றால் உங்களுடைய அடையாளத்தை மற்ற மனிதர்களுக்கு நீங்கள் காட்டிக்கொள்ள வேண்டும். அதற்காக நீங்கள் உங்களை பற்றி புழுகக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. உங்களுடைய செயல்கள் மூலம் மற்ற மனிதர்களுக்கு உங்களுடைய அடையாளம் என்னவென்று கண்டுபிடித்து விடுவார்கள். உங்களை நீங்கள் ஒரு முழுமையான பார்வையில் பார்த்து உருவாக்க வேண்டும் என்றால் உளவியல் மருத்துவர் ஜோர்ஜ் இங்கிள் உருவாக்கிய பயோ சைக்கோசோஷியல் மாடல் ஒரு முக்கியமான மாடலாக இருக்கின்றது. அந்த மாடலில் மூன்று வட்டங்கள் இருக்கின்றது. ஒரு வட்டம் பயாலஜி, உங்களுடைய உடல். இரண்டாவது வட்டம் சைக்காலஜி, உங்களுடைய உளவியல். மூன்றாவது வட்டம் சோஷியல், நீங்கள் சமூகத்தில் எப்படி இருக்கிறீர்கள். இந்த மூன்று வட்டங்களும் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கின்றது. இந்த முடலை நீங்கள் எப்படி பாவிக்கலாம் என்று பார்ப்போம். முதலாவது வட்டம், பயாலஜிக்கலா உங்களுடைய உடம்பை நீங்கள் நன்றாக கவனமாக ஆரோக்கியமாக பார்க்கிறீர்களா? நல்ல உணவுகளை சாப்பிடுறீர்களா? அளவோடு சாப்பிடுகிறீர்களா? பயாலஜிக்கல் ரீதியாகவும் சைக்காலஜிக்கல் ரீதியாகவும் நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள் என்றால் அந்த சோஷியல் வட்டமும் உங்களுக்கு நன்றாக இருக்கும். அதாவது உங்களுக்கு நல்ல நண்பர்கள் இருப்பார்கள். நீங்கள் சமூக ரீதியாக ஒரு நல்ல மனிதராக வெளியே தோன்றுவீர்கள். ஸோ உங்களுடைய மூன்று வட்டங்களை நீங்கள் பார்க்க வேண்டும். எனது உடலை நான் கவனமாக பார்க்கின்றேனா? உளவியல் ரீதியாக உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வராது. இந்த மூன்று வட்டத்தையும் பாருங்கள், ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கின்றது. மூன்று வட்டங்களும் சரியாக இயங்கினால் நீங்கள் உங்களை உருவாக்கி கொள்ளலாம். இப்படி போன்ற காணொளிகள் உங்களுக்கு இன்னும் தேவை என்றால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.